சனாதன தர்ம விவகாரத்துல இப்போ தமிழக துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்களுக்கும் ஆந்திரா துணை முதலமைச்சர் pawan kalyan அவர்களுக்கும் இப்போ கடுமையான மோதல் ஏற்பட்டு இருக்கு. நீங்க அழிஞ்சு போயிருவீங்க அப்படின்னு ரொம்பவே இழிவா பேசிய pawan kalyan அவர்களுக்கு நம்ம udhayanidhi stalin அவர்கள் அவருடைய ஸ்டைல்ல நறுக்குன்னு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறது மட்டும் இல்லாம ஏன்டா இவரை பத்தி பேசணும் அப்படின்னு அலற விடுற அளவுக்கு இன்னொரு ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சு pawan kalyan அவர்கள் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்கிறது மட்டும் இல்லாம அவரை கடுமையா மிரட்டியும் விட்டுருக்காங்க. இதை பத்தி udhayanidhi stalin அவர்கள் மிரட்டலா பேசியிருக்கிற விஷயங்களை பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். ரொம்பவே முக்கியமான இந்த வீடியோவை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. திருப்பதியில நடந்த ஒரு பொதுக்கூட்டத்துல பேசிய நடிகரும் ஆந்திரா துணை முதலமைச்சருமான pawan kalyan அவர்கள் அங்க இருக்கிற விஷயத்தை மட்டும் பேசாம udhayanidhi stalin அவர்களை இப்ப வம்புக்கு இழுத்திருக்காரு. சனாதன விவகாரத்தை பத்தி பேசிய pawan kalyan அவர்கள் என்ன சொன்னாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே அதிகமான தமிழ் மக்கள் இருக்கிறதுனால நான் தமிழ்லயே ஒரு விஷயத்த சொல்றேன். தமிழ்நாட்டுல சனாதன தர்மத்தை வைரஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை யார் சொன்னாரோ அவருக்கு நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். பல பேரு சனாதன தர்மத்தை பத்தி இழிவா பேசியிருக்காங்க. நீங்க அதுல முதல் ஆளும் இல்ல, கடைசி ஆளும் இல்ல. யார் என்ன பேசினாலும் அது இன்னும் நிலைச்சுதான் நின்னுட்டு இருக்கு. மத சார்பின்மை அப்படிங்கிறது அது ஒரு வழி பாதை கிடையாது, இரு வழி பாதை. மரியாதை கொடுத்தா மட்டும்தான் அது திரும்பவும் உங்களுக்கு கிடைக்கும். சனாதன தர்மத்தை அழிக்க நினைச்சா நீங்க தான் கூண்டோட அழிஞ்சு போவீங்க அப்படின்னு pawan kalyan அவர்கள் udhayanidhi stalin அவர்களை நேரடியா தாக்கியிருக்காரு. இதோட லட்டு விவகாரத்திலையும் தேவையில்லாம udhayanidhi stalin அவர்களை சம்பந்தப்படுத்தி பேசியிருக்காரு. இப்ப pawan kalyan அவர்கள் பேசியிருக்கிற விஷயங்களுக்கு தமிழக மக்கள் பலரும் அவங்களுடைய பதிலடியை கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ செய்தியாளர்கள் சந்திப்புல pawan kalyan பேசிய விஷயத்துக்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு கேட்கும்போது என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுமையா இருந்து பாருங்க அப்படின்னு நறுக்குன்னு ஒரு பதிலடி கொடுத்திருக்கிறது மட்டும் இல்லாம இப்ப pawan kalyan அவர்கள் மேல வழக்கு பதிவு செஞ்சு ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. pawan kalyan அவர்களுடைய திமிரான பேச்சுக்கு மதுரை காவல் ஆணையர் கிட்ட வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் வழக்கு பதிவு செஞ்சிருக்காரு. லட்டு விஷயத்துல எந்த ஒரு தொடர்பும் இல்லாத தமிழக துணை முதலமைச்சர் udhayanidhi stalin அவர்களை அவதூறா பேசியது மட்டும் இல்லாம இரு மாநிலங்கள் மக்களிடையே பகையை உருவாக்குற வகையில ரொம்பவே தவறா பேசியிருக்கிறதா புகார் மனுவுல வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் அவர்கள் சொல்லியிருக்காரு. udhayanidhi stalin அவர்களை ஒருமையில் பேசியதோட மட்டும் இல்லாம சமூக நல்லிணக்கத்தை கெடுக்கிற வகையிலையும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராக வன்மத்தை கக்கி இருக்கிறதா உடனே அதிரடி நடவடிக்கை எடுக்க சொல்லி இப்போ புகார் அளிக்கப்பட்டிருக்கு. இந்த விஷயம் வந்துட்டு ஒரு பெரிய விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது மட்டும் இல்லாம தமிழக மக்கள் எல்லாருமே இப்போ pawan kalyan அவர்களுடைய பேச்சுக்கு இப்போ கொந்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.